ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சூரிய பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்றது, வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சூரியபகவான் திருவடியில் போற்றி போற்றி. 29/12/2024 மார்கழி மாதம் 14ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சதுர்தசி திதி பின் இரவு 4:03 வரை உள்ளது. அதன் பிறகு அமாவாசை திதியாகும். கேட்டை நட்சத்திரம் இரவு 11:23 வரை உள்ளது. அதன் பிறகு மூல நட்சத்திரம் ஆகும். கண்டம் நாமயோகம் இரவு 8:36 வரை உள்ளது. அதன் பிறகு விருத்தி நாமயோகம் ஆகும். பத்தரை கரணம் இன்று. இன்று இரவு 11:23 வரை மரண யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். நேத்திரம் 0 ஜீவன் அரை உள்ள நாள். விவாக சக்கரம் வடகிழக்கு, வாரசூலை மேற்கு, யோகினி ஆகாயத்தில். மேசராசியில் பிறந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள்: காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.